ஓம் நமச்சிவாய. ஸ்ரீ வில்வேஸ்வரரே போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இறை நண்பர்களுக்கும் இறை தொண்டாளியின் இறை பணியாளியின் அன்பு வணக்கம். இறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி தொடங்கப்பட்டுள்ள இந்த Mara Lifestyle YouTube சேனலானது மார்ச் இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்ரீ வில்வேஸ்வரர் ஆலய பணிக்காக தொடங்கப்பட்டது. இன்று பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெற்றிகரமாக நூறு சப்ஸ்கிரைபர்களை அடைந்துள்ளது. இதற்கு இறையருளும் குரு அருளும் உங்களது இறை நண்பர்களின் பெரும் ஆதரவும் மூலக்கருவாகும். எனது காணொளியை இறை அன்புடன் இறை தொண்டு உணர்வுடன் உங்களது பணிகளுக்கு இடையில் இறை தொண்டாளியின் காணொளியை கண்டு ஆதரவு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவு எங்களது வில்வேஸ்வரர் ஆலய பணி வெகு சீக்கிரமாக முடிந்து வில்வேஸ்வரரை கருவறைக்கு எடுத்துச் செல்ல வைப்பதற்கு ஒரு கருவாக அமைகிறது. இறை நண்பர்கள், ஒரு முக்கிய செய்தியை இறை பணியாளி கூற காத்து கொண்டிருக்கிறேன். இந்த Mara Lifestyle YouTube சேனலில் இருந்து கிடைக்கும் எந்த ஒரு வருமானமும் என்னுடைய தேவைக்காகவோ அல்லது என்னுடைய ஆசைக்காகவோ பயன்படுத்தப் போவதில்லை. முற்றிலும் ஆலய பணி மற்றும் தொண்டுகளுக்கு மட்டுமே இந்த வருமானம் செல்லும் என்பதனை ஆணித்தரமாக கூற கடமைப்பட்டுள்ளேன். எத்தனை துன்பம் வந்தாலும் கடந்து செல்வேன். என்னுடைய இருப்பது என் அப்பன் ஈசன் என்பதால். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். என்னுடைய ஆலயப்பணி முடிவு அடையும் பொழுது கொடுப்பதற்கு என்னப்பன் சிவன் இருக்கையில் தடுப்பதற்கு எவரும் இல்லை என்று மனமாற நான் கூறுகிறேன். யாரும் எவரும் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் சிவன் சொன்னால் மட்டும்தான் அது நடக்கும் என்பதனை அனைவரும் உணர வேண்டும். மீண்டும் இறை நண்பர்களுக்கு உங்களுடைய ஆதரவுக்கும் இறை பணியாளியின் இறை தொண்டாளியின் அன்பார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நமது Mara Lifestyle காணொளியின் சிறப்பம்சம் எந்த ஒரு எடிட்டிங், எந்த ஒரு கிராஃபிக்ஸ், அழகுபடுத்தும் முறையோ கவரும் முறையோ இருக்காது. முற்றிலும் இறை தொண்டு, ஆசிரியரின் தொண்டு, சிறு சிறு குறும்புத்தனமான குழந்தைகளின் பேச்சு, கோயில் திருவிழா மற்றும் குருநாதரின் காணொளி. இந்த காணொளியில் இறை நண்பர்கள் கண்டுகளிக்கலாம். நல்ல நிகழ்ச்சிகளை காண்பதற்கு, நல்ல விஷயங்களை ஆதரவு அளிப்பதற்கு நல்ல உள்ளம் படைத்த இறை நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு Mara Lifestyle channel ஒரு சான்றாக விளங்கும். எனது சேனல் எந்த ஒரு எடிட்டிங் இல்லாமற் வரலாற்றில் ஆன்மீக இலக்கினை அடையும் என்பதில் ஐயமில்லை.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஸ்ரீ வில்வேஸ்வரரே போற்றி போற்றி, குருவே போற்றி போற்றி. இளமையில் இறைவனை தேடு, முதுமையில் தேட முயற்சித்தால் அது ஆன்மீகமல்ல, மரண பயம் என்று கூறி இறை பணியாளியின் உரையை முடித்துக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திரு சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி செய்யப்படும் இந்த செயலானது வெகு சீக்கிரமாக வெற்றியடைந்து எனது ஆலயப் பணியை வெகு சீக்கிரமாக நான் முடிக்க குரு அருளும் திரு அருளும் எனது மாணவ செல்வங்களின் கல்வி திறனும் செயல்பட அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆதரவளித்து.